நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மாட்டுக்கு மூக்கு கயிறு கட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து குழவு வச்ச கயிறுன்ட்டு கடைகளில் கேட்டால் கிடைக்குங்க. இந்த கயிறு இருந்தால் தான் இப்போ நான் கட்டக்கூடிய முறை வந்து கட்ட முடியுங்க. இப்போ பழைய கயிறை வந்து பொறுமையாக அறுத்துக்கலாங்க. அறுத்துட்டு இப்போ அதில் ஒரு நூலை மட்டும் தனியாக இப்போ பிரிக்கணுங்க. ஏன்னா இப்போ அந்த நூலில் தான் இந்த குழவுல வச்சு முடிச்சு போடணுங்க. இப்போ அந்த குழவுல இந்த ஒரு நூலை மட்டும் எடுத்து முடிச்சு போட்டுக்கணுங்க. இப்படி முடிச்சு போட்டுட்டு அந்த மீதி இருக்கிறத அந்த மொத்தமாக இருக்குங்களா அதை வந்து கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக இழுத்தோம்னா இந்த இது இந்த இப்போ புது கயிறு வந்து மூக்குக்குள்ளே போயிடும். அதுக்காக தான் இப்போ முடிச்சு போட்டுக்கிறோம். ஒரு முடிச்சு போடலாம், இல்லாட்டி ரெண்டு முடிச்சு கூட போட்டுக்கலாங்க. இதை வந்து அப்படியே பொறுமையாக கட் பண்ணிக்கிறோங்க. கட் பண்ணியாச்சுங்க. இப்போது அந்த பக்கத்து பழைய கயிறை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னாக்கா இந்த புது கயிறு உள்ளே போயிருங்க. இது வந்து மாட்டுடைய மூக்கு துவாரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கடைங்களில் பார்த்து எந்த அளவுக்கு மொத்தம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நம்ம வாங்கிக்கணுங்க. இப்போ அந்த கட்டினதை அதை வந்து முடிச்சு அவுத்தரலாங்க. பழைய கயிறை வந்து அவுத்தரலாங்க. இது மாடு வாங்கினப்ப கட்டின கயிறுங்க அது. அதனால் இப்போ நான் புது கயிறு இப்போ மாற்றுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காதுக்கு பின்னாடி விட்டு எடுக்கணுங்க. நம்ம மூக்கு கயிறு வந்து காதுக்கு பின்னாடி விட்டு அதை வந்து வீடியோவில் சரியாக காட்ட முடியல. அதை அதை நான் தனியாக வீடியோ எடுக்கிறதுனால அதை சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியலங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், காது காதுக்கு பின்புறமாக விட்டு நான் அந்த கயிறை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த அந்த கயிறில் வந்து இப்போ மூணு ஆறு நூல் இருக்குங்க. அந்த ஆறு நூலை வந்து அந்த அந்த கொல குழவுக்குள்ளே உள்ளே விட்டுறணுங்க. அதை விட்டுட்டு மூணு நூலை மட்டும் எடுத்து ஒரு பக்கமாக இப்போ வந்து பாருங்கள், இது மூணு நூலை எடுத்துட்டோமா. இப்போ அதில் ஒரு நூலை எடுத்து அந்த ரெண்டு நூலுக்கு மேலே அந்த கைத்தோடு சேர்த்து இந்த தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அது வந்து ஒன்றோடு ஒன்று ஒன்றா அப்படியே அந்த ஒரு நூலை மட்டும் அப்படியே எடுத்து சுற்றுறேங்க. பாருங்கள், ஒன்று அடுத்தடுத்த சுற்று அப்படியே சுற்றுற, கொஞ்சம் இறுக்கமாக வச்சு அப்படியே சுற்றணுங்க. அப்படியே சுற்றிக்கலாம். இது கணக்கெலாம் கிடையாதுங்க, எத்தனை சுற்று வேணாலும் சுற்றிக்கலாம். கொஞ்சம் இறுக்கமாக சுற்றணுங்க. சுற்றிட்டு பாருங்கள், இப்போ கட்டை விரலை வச்சு கட்டை விரலுக்கு மேலே ஒரு சுற்றுங்க. சுற்றிட்டு அடுத்த சுற்று வந்து உள்பக்கமாக வரணுங்க. ஒரு சுற்று போட்டு கட்டை விரலுக்கு மேலே வச்சு ஒரு சுற்று போட்டுட்டு அடுத்த சுற்று வந்து மொதல் சுற்றுக்கு உள்பக்கமாக வரணும். பாருங்கள், இதுதான் முக்கியம். இப்போ பாருங்கள், இது உள்பக்கமாக வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இந்த நு கட்டை விரலை எடுத்துட்டு அந்த நுனியை வந்து இது உள்ளே விட்டு உள்ளே விட்டுறணுங்க. நம்ம கட்டை விரல் வச்சுருந்த இடத்துல நம்ம சுற்றின கயிறோடைய நுனியை உள்ளே விட்டுறணுங்க. உள்ளே விட்டுட்டு அப்படியே பொறுமையாக அப்படியே இழு இழுத்துக்கிட்டே இதையும் சுற்றணுங்க. நம்ம கொம்பு கயிறு கட்டினப்போ இது மாதிரி தான் பண்ணியிருப்போம். அது வீடியோவில் இருக்கும் பாருங்கள், இன்னொரு வீடியோவில். அதே மாதிரி தான் இதுவுங்க. அப்படியே சுத் இந்த இழுத்துக்கிட்டே அதையும் சுற்றணுங்க. இது இந்த மாதிரி கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் சுத்தமாக அவுறாதுங்க. நம்மளாக க கத்தி போட்டு அறுத்தாதாங்க. இப்போ அந்த சுற்றின கயிறை ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். அது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு முடிச்சுங்க. அதே மாதிரி மீதி இருக்க ரெண்டு கயிறு அங்கே இருக்குல்ல இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஒன்று ஒன்றா இப்போ முடிச்சு போட்டுக்கிறோங்க. இதுவும் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காகங்க. கொஞ்சம் அதை ஒட்டுக்கு வச்சு ஒ உள்ளே தள்ளி வச்சு அதை டைட் பண்ணி அது நல்லா முடிச்சு போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி இன்னொரு கயிறு, மூணு கயிறு இருந்ததுங்க. இப்போ கடைசி கயிறு முடிச்சு போடுறோம். அவ்வளோதாங்க. இது மூணு கயிறு இப்போ முடிச்சு போட்டாச்சு. இப்போ இதை வந்து மீதி இருக்கிற கயிறு வந்து நம்ம அறுத்து எடுத்துடலாங்க. இது வந்து இப்போ ஒரு பக்கெட்டுக்கு இந்த மாதிரி வேலை முடிஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கெட்டும் அதே இதே மாதிரியே கட்டணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பக்கெட்டு இதே மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு, இந்த ரேக்லா ரேஸ் மாட்டுக்கெலாம் வந்து ரேக்லா ரேஸ் மாட்டுக்கு, அப்புறம் வந்து இந்த ஷோ காம்படிஷன்லாம் நடக்கும், மாடுகளுக்கு அழகு போட்டியெல்லாம் நடக்கும்ல, அந்த மாதிரி மாடுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் கயிறு கட்டிட்டு போவாங்கங்க. பாருங்கள், அந்த சேம் அதே மாதிரி தாங்க. மூணு கயிறு இருக்கும். அதில் ஒரு கயிறை எடுத்து அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று நம்ம சுற்றிக்கிறோங்க. கொஞ்சம் இறுக்கமாக வச்சு அப்படியே சுற்றிக்கிறோம். சுற்றிட்டு அதே மாதிரி கட்டை விரலை வச்சு மொதல் கட்டின மாதிரியே தாங்க ஒரு சுற்று, அதுக்கு அடுத்த சுற்று வந்து அதுக்கு உள்பக்கம், அவ்வளோதாங்க. உள்பக்கத்துக்கு வச்சுட்டு கட்டை விரலை பொறுமையாக எடுத்துகிட்டு அந்த கட்டை விரல் இருந்த இடத்துல அந்த சுற்றின நூலோடைய நுனியை வந்து உள்ளே விட்டுக்கணுங்க. விட்டுட்டு பொறுமையாக அப்படியே சுற்றிக்கிட்டே இழுக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா டைட்டாயிரும். நல்லா கொஞ்சம் இறுக்கி இறுகிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதையும் ஒரு முடிச்சுங்க. மொதல் போட்ட மாதிரியே முடித்து மீதி இருக்க ரெண்டு கயிறு ரெண்டு நூலையும் அதே மாதிரியே ஒரு மூணு மூணு கயிறு மூணு நூலையுமே முடிச்சு போட்டுக்கணுங்க. மீதி இருக்க ரெண்டு நூலையுமே அதே மாதிரியே முடிச்சு போட்டுக்கலாங்க.
இது வந்து நல்ல மாடுகளுக்கு வந்து எந்த ஒரு உறுத்தலும் இருக்காதுங்க. பக்கத்தில் ஒரு வரும்போது அந்த சுற்றி சுற்றி விடும் விடணுங்க. இது நூல் கயிறுங்கிறதுனால ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது சுற்றி விடணும். சுற்றி விடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இது பக்கத்தில் ஒரு வேளை மாடுகள் இது பண்ணுறப்ப பக்கத்தில் மூக்குக்கிட்ட வந்தாலும் இது ஒன்றும் மா மாட்டுக்கு வந்து எந்த ஒரு அருவாதுங்க, ஒரு மாதிரி உறுத்தாது. இப்போ அவ்வளோதாங்க, மூணையும் முடிச்சு போட்டாச்சு. அது மீதி இருக்க நூலை வந்து கட் பண்ணிடுறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இதையும் கட் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க. இதை வந்து இது லூஸாக இருக்குதுன்னு பார்க்க வேணாங்க. இதை நம்ம அடுத்தது இந்த புடிக்கயிறு கட்டுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் சரியாக வந்துருங்க. கொஞ்சம் லூஸாக விட்டு கட்டினாலும் அந்த புடிக்கயிறு கட்டுறப்போ கொஞ்சம் நல்லா வந்துருங்க. இப்போ கட்டிட்டு கட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புடிக்கயிறு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் தெரியாதுங்க. இப்போ அவ்வளோதாங்க. நல்லா இருக்குங்களா? இது இது மாதிரி தாங்க கட்டணுங்க. இங்கே பாருங்கள், புடிக்கயிறு கட்டியாச்சு. நம்ம இது கரெக்டாக லூஸ்லாம் இல்லாமல் கரெக்டாக இருக்குங்க. மாடும் எந்த உறுத்தலும் இல்லாமல் நல்லா தீனி தீங்குதுங்க. நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க.